அனைவருக்கும் வணக்கம். இது LAWS IN TAMIL. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக கிடைக்கும். வாங்க நம்ம இன்றைக்குள்ள வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் ஐஏனா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதனுடைய விசாரணை முறை என்ன, அதற்கு எவ்வளவு நீதிமன்ற கட்டணம் செலுத்தப்பட வேண்டும், அதற்கான அப்பீலா revision அப்படிங்கிற பற்றி முழுமையாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். i.a என்பதின் விரிவாக்கம் என்னவென்றால் interlocutory application அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் ஐஏன்னு சொல்லி சொல்லுவோம். இதனுடைய தமிழ் அர்த்தம் இடைநிலை மனு. அதாவது ஒரு வழக்கில் தாக்கல் செய்கின்ற மனுக்களுக்கு எல்லாமே இந்த ஐஏன்னு தான் நம்பர் கொடுப்பாங்க. இப்போ ஒவ்வொரு வழக்கிற்கும் ஓஎஸ் நம்பர்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் அசல் வழக்கு எண். அது ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இந்த i.a எண் அப்படிங்கிறது எவ்வளவு மனுக்கள் தாக்கல் செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணாக மாறிக்கொண்டே இருக்கும். இந்த இடைநிலை மனு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், ஒரு அஃபிடவிட், அதாவது ஆணையுறுதி பத்திரம் ஒன்றும் மனுவும் சேர்ந்தது தான் இந்த ஐஏன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த அஃபிடவிட் யார் தாக்கல் செய்கிறார்களோ அவருடைய கையெழுத்து அதில் இருக்கணும். அந்த கையெழுத்தை அந்த வழக்கில் ஆஜராகாத மற்றொரு வழக்கறிஞர் சான்றொப்பமிட வேண்டும். என் முன்னால் தான் இவர் கையெழுத்து போட்டாருன்னு சொல்லி அதில் சாட்சி சான்று கையொப்பம் போடணும். அந்த மனுவில் அந்த மனுதாரருக்கு யார் வழக்கறிஞராக ஆஜராகிறாரோ அந்த வழக்கறிஞர் கையெழுத்து போட வேண்டும். ஆனால் ஒரு சில மனுக்களுக்கு இந்த அஃபிடவிட் தாக்கல் செய்யப்பட வேண்டியதில்லை. அது என்னென்ன மனுக்கள்னு சொல்லி பார்க்கலாம். உதாரணமாக உரிமையியல் நடைமுறை விதி, அதாவது சிஆர்பின்னு சொல்லுவோம். அதில் செக்ஷன் செவன்டி சிக்ஸ் கீழே தாக்கல் செய்யப்படும் மனு. cpc, அதாவது உரிமையியல் நடைமுறை சட்டம் கட்டளை பதிமூணு விதி ஒன்பதின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனு. இது ரெண்டாவது என்னென்னா ஆவணங்களை திரும்ப பெற கோரும் மனு. இதில் மனுவிலேயே அந்த மனுவின் மனுதாரரும் வழக்கறிஞரும் கையெழுத்திட்டு அந்த மனுவை தாக்கல் செய்து கொள்ளலாம். இடைநிலை மனு, அதாவது i.a, எந்த ஒரு மனு தாக்கல் செய்தாலும் அந்த மனுவிற்கு நீதிமன்ற கட்டணமாக ரூபாய் இருபது செலுத்தப்பட வேண்டும். அது நம்ம நீதிமன்ற முத்திரைத்தாளில் நம்ம கட்டிடுவோம். ஆனால் இந்த ஆவணங்களை திரும்ப பெற கோரும் மனுவிற்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்த தேவையில்லை. இந்த ஒரே ஒரு மனுவை தவிர நாம் தாக்கல் செய்யும் ஒவ்வொரு இடைநிலை மனுவிற்கும் ரூபாய் இருபது நீதிமன்ற கட்டணமாக செலுத்தப்பட வேண்டும். அடுத்ததாக விசாரணை முறை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஐஏவில், அதாவது இடைநிலை மனுவில், வழக்கறிஞர்கள் மட்டுமே வாதிட்டு கொள்வார்கள். தரப்பினர்கள் சாட்சியாக விசாரிக்க தேவையில்லை. ஆனால் ஒரு சில மனுக்களில் மட்டும் நீதிமன்றம் அனுமதி வழங்கினால் மட்டுமே சாட்சிகள் விசாரிக்க முடியும்.
உதாரணமாக கால வரையறை சட்டம் பிரிவு ஐந்தின் கீழ் காலதாமதமாக தாக்கல் செய்யும் மனுவில் சாட்சிகளை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கினால் விசாரித்து கொள்ளலாம். மற்றபடி வழக்கறிஞர்கள் மட்டுமே வாதிட்டு கொள்ள முடியும். அடுத்ததாக என்னென்ன இடைநிலை மனுக்கள் உள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எமர்ஜென்ட் பெட்டிஷன், அதாவது வழக்கை அவசரமாக கோப்பிற்கு எடுக்க கோரும் மனு. டெம்பரரி இன்ஜங்ஷன், அதாவது stay petition, இடைக்கால ஒருத்துக்கட்டளை பரிகாரம் கோரும் மனு. அப்பாயின்மெண்ட் ஆஃப் கமிஷனர், நீதிமன்ற ஆணையாளரை நியமிக்க கோரும் மனு. அட்டாச்மெண்ட் பிஃபோர் ஜட்ஜ்மெண்ட், அதாவது தீர்ப்புக்கு முன் சொத்துக்களை ஜப்தி செய்தல். இது என்னன்னா பணம் வசூல் செய்யறதுக்கு போடுவோம், அதுக்குள்ளே சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற பொழுது அந்த சொத்தை தீர்ப்பிற்கு முன்னாடியே ஜப்தி செய்யறதுக்கு மனு செய்யலாம். அந்த மனுவும் இடைநிலை மனுவாகவே தாக்கல் செய்யலாம். காலதாமதத்தை மன்னிக்க கோரும் மனு, ஒருதலைபட்ச உத்தரவை ரத்து செய்ய கோரும் மனு, அதாவது செட்டசைட் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் அல்லது டிகிரி, வாரிசுகளை சேர்க்க கோரும் மனு, வழக்கை திருத்த கோரும் மனு, அதாவது அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன், வழக்கை மீண்டும் கோப்பிற்கு எடுக்க கோரும் restore petition ஆகியவையும் இடைநிலை மனுக்களாக தாக்கல் செய்யலாம். அதே போல் காலதாமதமாக தாக்கல் செய்யும் ஆவணங்களை ஏற்றுக்கொள்வதற்கான மனு, கூடுதல் எதிர்வழக்குரையை ஏற்றுக்கொள்ள தாக்கல் செய்யும் மனு, ரிசீவரை நியமிக்க கோரும் மனு, இது எல்லாத்தையும் இடைநிலை மனுக்களாகவே தாக்கல் செய்யலாம். அதே போல் வழக்கில் இல்லாத நபரை புதியதாக மூன்றாம் தரப்பினரை சேர்க்க கோரும் மனுவையும் தாக்கல் பண்ணலாம். அப்புறம் அந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து பொது நலனுக்காக தாக்கல் செய்யும் வழக்கிற்கான மனுவையும் இந்த i.a. மூலமாகவே தாக்கல் செய்யலாம். அதே போல் வழக்கு விசாரணையை திறக்க கோரும் மனுவையும் ஐஏவாக தாக்கல் செய்யலாம். இங்கு சொன்ன இடைநிலை மனுக்கள் மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய வகையான இடைநிலை மனுக்கள் உள்ளது. ஒரு வழக்கு காலதாமதமாக விசாரணை நடப்பதற்கு காரணமே இந்த இடைநிலை மனுக்கள் தான். இந்த இடைநிலை மனுக்களை விசாரித்து உத்தரவு பிறப்பித்தால் மட்டுமே அசல் வழக்கு விசாரணை நடைபெறும். ஒரு சில இடைநிலை மனுக்கள் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அதற்கு எதிராக மேல்முறையீடு தான் தாக்கல் செய்யப்பட வேண்டும். எந்த நீதிமன்றத்தில் உத்தரவு வழங்கப்படுகிறதோ அதற்கு இம்மீடியட்டாக அடுத்த உள்ள சுப்பீரியர் கோர்ட்டில் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட வேண்டும். ஆனால் ஒரு சில இடைநிலை மனுக்களின் உத்தரவிற்கு எதிராக சீராய்வு மனு மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். உதாரணமாக ஒரு இரண்டு மனுக்களை பார்க்கலாம். திருத்தல் மனு, அதாவது ஒரு வழக்கில் ஏதாவது தவறு ஏற்பட்டுவிட்டால் திருத்துவதற்காக தாக்கல் செய்யப்படும் திருத்தல் மனு. நம்ம ஏற்கனவே பார்த்தது போல் கால வரையறை சட்டம் பிரிவு ஐந்தின் கீழான மனு. இந்த இரண்டு மனுக்களிலும் ஏதாவது உத்தரவு பிறக்க பிறப்பிக்கப்பட்டால் இதற்கு எதிராக சீராய்வு மனுதான் தாக்கல் செய்யப்பட வேண்டும். இந்த சீராய்வு மனு உயர்நீதிமன்றத்தில் மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். இந்த இடைநிலை மனுக்களை வழக்கு நிலுவையின் போதும் தாக்கல் செய்யலாம் அல்லது வழக்கு முடிந்ததற்கு பின்னிட்டும் தாக்கல் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.